ஹாய் குட்டீஸ், நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு ஒரு கதை பார்க்கலாமா? மனிதர்களுக்கு 6 அறிவு, மிருகங்களுக்கு 5 அறிவு. 6 அறிவு படைத்த நமக்கு பல வகையில் 5 அறிவு படைத்த இந்த மிருகங்கள் எத்தனை பாடம் புகட்டுகின்றன. பறவைகள், மிருகங்கள் என ஒவ்வொன்றையும் கவனித்து பார்க்க ஆரம்பித்தால் அவைகள் தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும் தம் குட்டிகளை காக்கவும் தன்னால் இயன்றவரை எத்துணை வீரத்துடனும் விவேகத்துடனும் நடந்து கொள்கின்றன என்பது புரியும். ஒரு காட்டில் 4 மாடுகள் நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. 4 மாடுகளும் என்றும் இணை பிரியாமல் ஒன்றாகவே மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த காட்டில் ஒரு கொடிய சிங்கம் உலவிக் கொண்டிருந்தது. அதற்கு கொழு கொழுவென்றிருந்த இந்த மாடுகளின் மீது ஒரு கண். ஒவ்வொரு முறை இந்த மாடுகளை அடித்து தின்பதற்காக வரும்போதெல்லாம் இந்த 4 மாடுகளும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு அந்த சிங்கத்தை வெகு சுலபமாக விரட்டி கொண்டிருந்தன. அந்த சிங்கத்திற்கு எப்படியும் அந்த மாடுகளை தன் உணவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற பேராசை. அதையே சுற்றி சுற்றி வந்தும் கொன்று தின்ன முடியவில்லையே என்று வருத்தமாக இருந்தது. இதை கண்ட ஒரு நரி சிங்கராஜாவின் வருத்தம் போக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டது. அந்த சிங்கத்திடம் சென்று அந்த மாடுகளை மடக்கி இரையாக்கி கொள்ள நான் ஒரு நல்ல யோசனை சொல்லட்டுமா என்று கேட்டது. அந்த சிங்கமும் உடனே ஆஹா நல்லா சொல்லே அப்படின்னுச்சு. உடனே அப்போது அந்த தந்திரமான குள்ளநரி, சிங்கராஜா, அந்த மாடுகள் 4ம் ஒன்றாக இருப்பதால் தான் உங்களால் அதை அடித்து தின்ன முடியவில்லை. நாம் அவர்களை பிரித்து விட்டால் எளிதாக கொன்று விடலாம் என்றது. உடனே சிங்கமும், ஆஹா, இது ரொம்ப நல்ல யோசனையாக இருக்கிறதே, அதை நீயே உடனே நிறைவேற்றிவிடு என்று கட்டளையிட்டது. அந்த நரி உடனே தன் வேலையை ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு மாட்டிடமும் சென்று அடுத்த மாட்டை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி அவர்களுக்குள் சண்டையை மூட்டி பிரித்தே விட்டது. 4 மாடுகளும் இந்த குள்ளநரியின் பேச்சை கேட்டு தனித்தனியாக ஆளுக்கு ஒரு புறம் மேய ஆரம்பித்து விட்டது. இது அந்த சிங்கத்திற்கு ரொம்ப வசதியாக போய்விட்டது. ஒவ்வொரு மாடாக அடித்து அடித்து தின்றுவிட்டது. இறுதியாக ஒரு நாள் அந்த குள்ள நரியையும் விட்டு வைக்கவில்லை அந்த சிங்கம். அதுதானே அந்த சிங்கத்தின் குணம். அந்த குள்ளநரியும் ஏமாந்து போய் உயிரை விட்டுவிட்டது. இப்படித்தான் நிறைய குள்ளநரிகள் மனித வடிவிலும் நம் நாட்டிலும் இருப்பார்கள். நம்மை தங்கள் தந்திரத்தால் வீழ்த்த நினைப்பார்கள். நாம் தான் மிக ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். சரி, நம்ம கதைக்கு வருவோமா? ஒரு ஊரில் ஒரு அப்பாவும் 4 மகன்களும் இருந்தார்கள்.
தந்தை வாழ்க்கையில் மிகவும் சிரமப்பட்டு பல சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தார். அவர்கள் அம்மாவும் சின்ன வயசுலேயே இறந்து போய்விட்டார்கள். 4 குழந்தைகளையும் விட்டுவிட்டு 4 மகன்களையும் ஒழுக்கமாக வளர்க்க மிகவும் பாடுபட்டு அதில் வெற்றியும் கண்டார் அந்த தந்தை. ஆனால் 4 பேரும் வளர்ந்து பெரியவர்களான பின்பு ஒருவருக்கொருவர் போட்டி பொறாமை என்று சண்டை போட ஆரம்பித்து இறுதியாக ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக் கொள்ளும் வகையில் பிரிந்து இருந்தனர். இதே கவலையில் அவங்க அப்பாவும் நோய்வாய்ப்பட்டார். எவ்வளவு எடுத்து சொல்லியும் இந்த மகன்களால் எதுவும் கேட்கவும் மாட்டேன்கிறார்கள், வியாபாரமும் சரியாக கவனிக்க முடியவில்லையே என்று மிகவும் கவலைப்பட்டார். 4 மகன்களும் தங்கள் பங்கை பிரித்து கொடுத்து விடும்படி வேறு கேட்டுக்கொண்டிருந்தனர். தந்தையின் அறிவுரையை கேட்கும் நிலையில் ஒருவரும் இல்லை. அப்போது திடீரென்று ஒரு நாள் தந்தைக்கு உடல் நலம் மிகவும் மோசமாகி போனது. யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் திடீரென்று அவர் உயிரும் பிரிந்துவிட்டது. ஈமச் சடங்குகள் அனைத்தையும் அழுதபடியே செய்து முடித்த அந்த மகன்கள் தந்தையின் வழிகாட்டுதல் இல்லாமல் இவ்வளவு பெரிய வியாபாரத்தை எப்படி நடத்துவது என்று ஒரே அடியாக பயந்து விட்டனர். சொத்தை பிரித்து கொண்டால் போதும் என்ற நிலையும் வந்துவிட்டது அவர்களுக்கு. நால்வரும் அப்போது தங்கள் குடும்ப நண்பரும் வக்கீலுமான தினகரன் என்பவர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தனர். அவரிடம் தங்கள் தந்தை எல்லா விஷயங்களும் பகிர்ந்து கொள்ளும் வழக்கமும் இருந்தது. அதனால் அவரிடம் சென்று தங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கேட்கலாம் என்று முடிவு செய்தனர். தினகரன் அதற்காகவே காத்திருந்தவர் போல, நீங்கள் சொல்வதும் சரிதானப்பா, இனிமேலும் அவரவர் வழியை அவரவர்களே பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் அப்பா இறக்கும் போது உங்களிடம் ஒற்றுமை இல்லையே, அதனால் எவ்வளவு பெரிய இழப்பு என்று வேதனைப்பட்டார். ஒரு பெரிய கட்டிடத்தை தாங்கும் 4 தூண்கள் போல இந்த வியாபாரம் இப்போது நிமிர்ந்து நிற்கிறது. அதில் ஒரு தூண் விலகினாலும் அந்த கட்டிடமே சரிந்து விழுந்து விடுமே. பின் தூக்கி நிறுத்துவது என்பது மிகவும் சிரமமான காரியமாகிவிடும். என்னதான் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கினாலும் வளர்ந்த இந்த நிலைக்கு வர இன்னும் பல காலங்கள் பிடிக்கலாம். அதனால் எனக்கு ரொம்பவும் வருத்தமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இறுதியாக உங்களுக்கு சில சோதனைகள் வைத்து அதற்காக ஒரு பெட்டியை என்னிடம் கொடுத்திருக்கிறார் உங்கள் அப்பா. நீங்கள் அதனை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு பிரிந்து செல்ல விரும்பினால் உங்களுக்கு இந்த சொத்தை பிரித்து கொடுக்கும் திட்டமும் வகுத்து கொடுத்திருக்கிறார். அதனால் நீங்கள் முதலில் இந்த பெட்டியை பாருங்கள். தேவை என்றால் அடுத்த பெட்டியை பிறகு எடுத்துக்கொள்ளலாம் என்றார்.
4 மகன்களும், அப்பா அப்படி என்னதான் அதில் புதிதாக சொல்லியிருக்கப் போகிறார், இதுவரை சொல்லாத ஒன்றை என்று ரொம்பவும் அசட்டையாகத்தான் பார்த்தார்கள். எது எப்படியோ அப்போதைக்கு அதை விட்டால் வேறு வழியும் இல்லை. அமைதியாக இதற்கு ஒத்துழைத்தால்தான் நமக்கு சொத்து கிடைக்கும் என்று நால்வரும் தினகரன் பெட்டியை திறந்து காட்டிய போது நால்வருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. காரணம், அதனுள் இருந்தது ஒரு கட்டு சுள்ளிக்கட்டும் மற்றும் ஒரு சீடியும் தான். சீடி என்ன இருக்கும் அந்த சீடிக்குள்? அவர் எழுதி வைத்திருந்த ஒரு சிறு குறிப்பு சீட்டை எடுத்து வாசித்தவாறு அவர் அந்த சுள்ளிக்கட்டை ஒவ்வொருவரிடம் கொடுத்து அப்படியே முறிக்கச் சொன்னார். ஆனால் ஒருவராலும் அதை முறிக்க முடியவில்லை. பின் அதை பிரித்து ஒவ்வொரு சுள்ளியாக கொடுத்து உடைக்கச் சொன்னபோது எளிதாக அனைத்தையும் உடைத்து போட்டுவிட்டார்கள் அனைவரும். ஓரளவிற்கு புத்தி தெளிந்தாலும் வெளிப்படையாக அவர்களிடம் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவர் தன் காணொலி பெட்டியில் இருந்த அந்த சீடியை போட்டு காட்டியவுடன் அவர்கள் 4 பேர் கண்களிலும் கண்ணீர் துளிகளுடன் மனதில் தெளிவும் ஏற்பட்டது. அப்படி என்னதான் இருந்தது அந்த சீடியில்? உங்களுக்கும் தெரிய வேண்டுமா? சொல்கிறேன் கேளுங்கள். தென்னாப்பிரிக்க காட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. இதைத்தான் யூடியூபில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த சீடியை 4 கோடிக்கும் மேலானவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இந்த காணொலியை பார்த்து அதற்கான குறிப்பும் அதில் இருக்கிறது. இதை கண்டவுடன் இந்த 4 பேருக்கும் ரொம்பவும் ஆச்சரியமாக போய்விட்டது. அப்படி என்னதான் இருக்கும் இந்த காணொலியில், நாமும் பார்ப்போமே என்று பொறுமையாக அதை பார்க்க ஆரம்பித்தனர். அதில் வேறு ஒன்றுமில்லை. காட்டில் ஒரு ஆற்றின் கரையோரமாக சில எருமை மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. அவற்றில் 2 மாடுகள் மட்டும் தன் கன்றுடன் தனியே வருகின்றன. உடனே அதன் வருகையை எதிர்பார்த்து பதுங்கியிருக்கும் சிங்கங்கள் அவற்றின் மீது பாய்கின்றன. அனைத்து எருமைகளும் சிதறி ஓடுகின்றன. ஒரு எருமை கன்று மட்டும் அந்த சிங்கங்களிடம் சிக்கிவிடுகிறது. சிங்கங்களின் துரத்தலில் பாவம் அந்த கன்று ஆற்றில் விழுந்து விடுகிறது. விடாமல் அந்த சிங்கங்களோ அதனை ஆற்றிலிருந்து வெளியே இழுத்து கொண்டிருக்கிறது. அதோடு இல்லாமல் ஆற்றிலுள் இருந்த முதலை ஒன்று அந்த எருமை கன்றை கவ்வி இழுக்கிறது. இரண்டிடமும் மாட்டிய கன்று ஓவென்று ஓலமிடுகிறது. ஆனால் இறுதியில் அந்த சிங்கங்கள் கன்றை மீட்டு வெளியே இழுத்து போட்டு சுற்றி நின்று கடித்து குதற தயாராகின்றன. திடீரென்று நம்ப முடியாத ஒரு திருப்பம்.
தப்பிச் சென்ற இரண்டு பெரிய எருமைகளும் சும்மா இருக்கவில்லை. ஓடிப்போய் தன் கூட்டத்தை திரட்டி திரட்டி வந்து விடுகின்றன. எந்த மொழியில் என்ன சொல்லி அவைகளுக்கு புரிய வைத்து எப்படி கூட்டி வந்ததோ தெரியவில்லை. ஆரம்பத்தில் தைரியமாக எதிர்த்து நின்ற சிங்கங்கள் அந்த எருமைகளின் கோபாவேசமான தாக்குதலால் தூக்கி வீசப்படுகின்றன. அலறியபடியே சிங்கங்கள் சிதறி ஓடுகின்றன. என்ன ஆச்சரியம்! எத்துணை பலசாலியான சிங்கக்கூட்டம் ஒற்றுமையுடன் கூடிய எருதுகளின் எதிர்ப்பை தாங்க முடியாமல் ஓடுகின்ற காட்சி. 8 நிமிடங்களில் ஒரு வாழ்க்கை தத்துவத்தையே அவர்களுக்கு புரிய வைத்துவிட்ட காட்சி அது. பின் என்ன, இதற்கு மேலும் பிரிந்து செல்ல அவர்கள் முட்டாள்களா என்ன? அடுத்த பெட்டி பற்றி எதுவுமே கேட்காமல் அனைவரும் புன்னகையுடன் தினகரன் ஐயாவிற்கு நன்றி கூறிவிட்டு ஒன்றாக கிளம்பிச் சென்றார்கள். வெகு சீக்கிரமே அவர்களுடைய வியாபாரம் இந்திய அளவில் மிக உயர்ந்து நின்றதை சொல்லவும் வேண்டுமோ? அவர்கள் தந்தையின் ஆன்மாவும் சாந்தி அடைந்திருக்கும் இல்லையா? அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை.